ச்சே, இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிச்சது. பிப்ரவரி கூட பரவாயில்ல, ஒரு நல்லா தான் போச்சு. போக போக அப்படியே ரொம்ப கஷ்டமா போயிட்டு இப்போ டிசம்பர் மாசம் வந்தப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. 2000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கூட காசு இல்லை. 2 நாள்ல வர கிறிஸ்மஸ். யார்கிட்டயா உதவி கேட்டால் அவங்க கூட பண்ண மாட்டாங்க. உதவி பண்ற காலமா இது. என்ன பண்றதுன்னே தெரியல. ஏசப்பா கிட்ட தான் ஜெபம் பண்ணி பார்க்கணும். அவர் தான் ஏதாவது செஞ்சுக்கணும் நம்மளுக்கு. சரி, நம்ம போய் தூங்கலாம்.
சரி தூங்கலாம். சரி ஜெபம் பண்ணிட்டே தூங்கலாமே. ஏசப்பா ஏசப்பா, இந்த நாளுக்கு வேண்டிய கிருபை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. எனக்கு கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் இல்லை ஏசப்பா, எப்படியாவது நான் வாங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. எனக்கு யார் மூலியமாவது கிடைக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆனால் யாருமே அந்த மாதிரி தர மாட்டாங்க ஏசப்பா. நீங்கள் மனசு வச்சா தர முடியும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். சரி தூங்கலாம். எப்பா.
ச்சே, வேலைக்கு போயிட்டு வந்து எவ்வளோ டயர்டாக இருக்கு. வேலை பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு. இன்னும் 2 நாளில் கிறிஸ்மஸ்ஸு. கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி 2 நாள் லீவ் விட்றாங்களா? முன்னாடியும் லீவ் விட மாட்டேங்கிறாங்க, பின்னாடியும் லீவ் விட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது? இந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சே நான் ரொம்ப டயர்டாகி போயிட்டேன். சரி, ஒரு சின்ன ஜபத்தை ஒன்று போட்டு தூங்குவோம், காலையில் பார்ப்போம். ஜெபம். சோத்திரம் ஆண்டவரே, பா, என்னோட தேவைகள்லாம் அறிபவரே, என்னோட தேவைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. காலையில் எழுந்துச்சு ஜெபம் பண்ணுறோம்ப்பா, இப்போ வருது ஆண்டவரே. சரி, ஜெபம் பண்ணியாச்சு, ஆமேன். சரி தூங்குவோம். என்ன அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? மணி என்ன? மணி 6ஆ? இப்பதான் தூங்கின மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு. ஆஃபீஸ்க்கு வேற 8 மணிக்கு போனோம். நைட்டு வேற ஒழுங்கா ஜெபம் பண்ணலையே. சரி, எப்பயாவது ஒழுங்கா ஜெபம் பண்ணிட்டு சீக்கிரமா வேலைக்கு போயிட்டு வருவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நைட்டு சரியா ஜெபம் பண்ண முடியல ஆண்டவரே. ஆண்டவரே, இப்போ ஒழுங்கா ஜெபம் பண்றேன் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்தாங்க. ஆஃபீஸ்க்கு போகும்போது வரும்போதெல்லாம் பாதுகாத்தாங்க. முழுவதும் சந்தோஷமா இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த வருஷம் கிறிஸ்துமஸ்க்கு 2 ட்ரெஸ் எடுக்க உதவி செஞ்சீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே.
இந்த வாட்டி நம்ம 2 ட்ரெஸ் எடுத்தோம்ல, சரி ஒரு ட்ரெஸ் யாருக்கா கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம கிறிஸ்மஸ் நம்ம செலிப்ரேட் பண்ண மாதிரி இருக்கும். யாருக்கு கொடுக்கலாம்? சரி, நம்ம விக்டர் தம்பி தான் இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. ஜனவரி மாதம் ஆரம்பிக்கும் போது நல்லா இருந்தார், டிசம்பர் மாதம் வரும்போது கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது. சரி, இந்த ஒரு செட்டு ட்ரெஸ்ஸை நம்ம விக்டர் தம்பி கொடுப்போம் போயிட்டு. சரி, இப்போ நம்ம ஜோம் பண்ணுவோம். ஆண்டவரே, நான் ஆஃபீஸ்க்கு போகும்போது சீக்கிரமாக அவரை போய் பார்த்து அந்த ஒரு செட்டு ட்ரெஸ்ஸை போய் அவர் கொடுக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. போகும்போது மறுமொழி தான் பாதுகாத்தாங்க, நாள் முழுதும் பாதுகாத்தாங்க. ஆமேன். சரி, கிளம்புவோம். இந்த சட்டை தான் கொடுக்கலான்னு இருக்கேன், புது சட்டை. சரி, அவருக்காக போட்டு சந்தோஷமா இருக்கட்டும் அந்த கிறிஸ்மஸ்க்கு. ஆஃபீஸுக்கு போகிற வழியில டே கொடுத்துட்டு ஒரு கிறிஸ்மஸ்க்கு சர்ச்சுக்கு வர சொல்லிட்டு நம்ம போவோம். சரி, கிளம்புவோம். டைம் வேற ஆயிடுச்சு. மணி 8 ஆயிடுச்சு. அதுக்குள்ளே கொடுக்க முடியுமான்னு தெரியலையே. சரி, வேலைக்கு லேட்டாக போனாலும் பரவாயில்ல, கொடுத்துட்டு போவோம். டைம் வேற ஆச்சே. வீடு வேற பூட்டி இருக்கு, பெல் இருக்கு. பெல் அடிச்சாச்சு. யாராவது வராங்களா? தானே விக்டர் தம்பி வீடு. மழை வேற தூருது. இன்னொரு அடி அடிப்போம். சரி, கிட்ட போவோம்.
பிரதர்.
பிரதர் பிரதர் எத்தனை வாட்டி பிரதர் காலிங் பெல் அடிக்கிறது?
சொல்லுங்க பிரதர். இல்ல பிரதர், கேட்கல பிரதர் ஒழுங்கா. சரி வாங்க பிரதர், உள்ள வாங்க பிரதர்.
அப்படியா பிரதர் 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 ஆஃபீஸ்க்கு வேறு டைம் ஆயிடுச்சு பிரதர்.
பிரதர் ஒரு டிஷர்ட்
பிரதர் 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 வேணாம், டீலாம் வேணாம் பிரதர். பிரதர், நான் இன்னைக்கு காலையில் ஜோம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து யாருக்கா ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு பிரதர். அப்பதான் அவங்க விக்டர் தம்பின்னு ஞாபகம் வந்தது பிரதர். சரி, அதான் கிறிஸ்துமஸ்க்கு ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க, நிஜமாவா? சரி பிரதர்.
சரி பிரதர்.
ஆனா கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன், உங்க மூலியமா வந்திருக்கு பாருங்க
அப்படியா பிரதர்? ஆமாங்க பிரதர். சரி பிரதர், இந்தாங்க பிரதர் ட்ரெஸ்ஸு. பிரதர், இதில் ஒரு பிரதர், இதில் ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட் இருக்கு பிரதர்.
பிரதர். இதனால உங்களுக்கு தான் கஷ்டம் எனக்கு பிரதர்.
இந்த வாட்டி கிறிஸ்மஸ்க்கு ஷர்ட்டோ பேண்ட்டோ போட்டு சீக்கிரமா ரெடி ஆகுங்க பிரதர். நம்ம 2 பேரும் சர்ச்சுக்கு போகலாம் பிரதர். சரி பிரதர்.
ரொம்ப thanks brother. வாங்க பிரதர், ஒரு டீ மட்டும் சாப்பிட்டு போலாம்.
பிரதர் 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 வேணாம் வேணாம் பிரதர், டைம் ஆயிடுச்சு பிரதர், நான் ஆஃபீஸ்க்கு போகணும் பிரதர். சரி பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
சரி பிரதர், thanks.
கிறிஸ்மஸ்க்கு வந்துங்க பிரதர், மறக்காம வந்துருங்க.
Okay okay.
சரி பிரதர், வரேன் பிரதர். ஐயோ, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, லேட்டாக போனால் மேனேஜர் திட்டுவார். சீக்கிரம் சீக்கிரம்.
Okay brother.
பா, புது ட்ரெஸ்ஸு. நம்ம அதுதான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தோம். கரெக்டாக 2000 ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும் போலயே. பா, நல்ல வேலை கடவுள்கிட்ட வேணும், நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து கிடச்சி. இந்த வருஷம் கிறிஸ்மஸ் எப்படியோ ஓட்டிடலாம். சரி, கடவுள் நன்றி சொல்லிட்டு போக வேண்டியதான்.
சர்ச்சுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. பிரதர் கிளம்பிட்டார் வேலையே தெரியல விக்டர் பிரதரு. சரி, ஒரு ஃபோன் ஒன்று போட்டுற வேண்டியது தான். நம்ம வேற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் உட்கார்ற ஆளு. ஆ சரி, ஃபோன் பண்ணுவோம். விக்டர். Hello brother.
சொல்லுங்க பிரதர்.
ஆ பிரதர், சர்ச்சுக்கு கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டு இருக்கேன் பிரதர்.
ஆ பிரதர், கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புங்க பிரதர்.
ஆ சரி பிரதர்.
பிரதர், நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சர்ச்சில் உட்கார்ற ஆள் பிரதர்.
ஆ okay brother.
நம்ம இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் உட்காந்து சர்ச்சுக்கு.
ஆ okay okay brother.
Brother, இன்னும் 5 நிமிஷம் தான் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருப்பேன் பிரதர். ஆ சரி பிரதர், சரி வச்சுறேன் பிரதர்.
ஆ சரி ஓகே. ஆ ஓகே ஓகே. ஆ சரி. ஆ சரி.
ஐயோ டைம் வேறு ஆச்சு. சரி கிளம்புவோம். சரி இங்கேருந்தே ஃபோன் பண்ணுவோம். Hello brother. ஆ brother, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் பிரதர் இருக்கேன். ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பிரதர். பிரதர் வாங்க பிரதர், வாங்க பிரதர் போகலாம்.
ஆ போகலாம் வாங்க பிரதர்.
ஆ சரி.
இருங்க, கதவை மட்டும் போட்டு வந்துடுறேங்க.
ஆ சரிங்க பிரதர், போங்க.
ஆ ஓகே
நான் இங்கே நிற்கிறேன் பிரதர்.
பிரதர், நம்மளுக்கு அங்கே சீக்கிரமா வந்துருக்காரு. சீக்கிரமா போகலாம். ஆ இதோ வந்துட்டு இருக்கேன் பிரதர். ஆ போங்க.